வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படி என்று சொன்னால், முதலாம் கட்டத்துக்கான கொடுப்பனவு வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குதா என்ற விஷயமும், அதை தொடர்ந்து எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இரண்டாம் கட்டத்துக்கான அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான முதல் கொடுப்பனவு வந்து போகுது. அதே போல் இரண்டாம் கட்டத்தில் வந்து இந்த மேன்முறையீடு ஆட்சேபனைகள் செய்தவர்களுடைய பரிசீலனை மீளாய்வு வந்துட்டு எப்போ நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் முதலாம் கட்டத்தில் வந்து மீளாய்வு எப்போ நடக்க போகுது, இது பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த விஷயங்களை எல்லாம் தான் வந்துட்டு இன்றைய நாள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பேசலாம். முதல்ல வந்துட்டு அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கான கொடுப்பனவு, இம்மாத கொடுப்பனவு அஸ்வெசும கணக்கில் வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குது. இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், செப்டம்பர் மாத கொடுப்பனவு 8ஆம் தேதி அஸ்வெசும கணக்கில் வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குது. எல்லாருமே வந்துட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது வந்து இந்த இரண்டாம் கட்டத்துக்கான கொடுப்பனவு எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, எந்த ஒரு சிக்கலுமே இல்லாமல் இந்த கொடுப்பனவு எடுக்க தகுதியானவர்கள் வந்து எப்போ இந்த கொடுப்பனவு எடுக்க முடியும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவுமே வந்து இருக்குது. அதற்கான வேலைகள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய பேர் வந்துட்டு இனிமே வந்து அக்கௌண்ட் திறக்காம இருக்கிறாங்க. அந்த அக்கௌண்ட் திறக்கிறதுக்கான வேலைகள் வந்து இப்போ வரைக்கும் போய்கொண்டு இருக்குது. இந்த அக்கௌண்ட் எல்லாமே வந்து சரி செய்த பிறகு அவங்களுக்கு பெரும்பாலும் இந்த மாத இறுதிக்குள்ள இல்லை அப்படின்னு சொன்னா அடுத்த மாதம் வந்து அவங்களுடைய கொடுப்பனவு முதல் கொடுப்பனவை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கு. இரண்டாம் கட்டம் வந்து இப்போ கொடுப்பனவை வந்து எடுக்கிறதுக்கு வந்துட்டு ரெடியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நிறைய பேருக்கு வந்து மேன்முறையீடுகள் ஆட்சேபனைகள் காரணமாக இந்த கொடுப்பனவை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இருக்குது. என்னன்னு சொன்னா இந்த மேன்முறையீடு ஆட்சேபனை இருக்கும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கான அந்த வங்கி கடிதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, வங்கி கணக்கு திறக்க முடியாது இப்போது அப்படின்னு சொன்னா அந்த கொடுப்பனை வந்து தற்போது எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு சூழல்ல இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொன்னா 15ஆம் தேதிக்கு பிறகு அவங்களுக்கான இந்த மீளாய்வு, அதாவது இந்த மேன்முறையீடு ஆட்சேபனை தொடர்பான விசாரணைகள் பரிசீலனைகள் வந்து செய்யப்படும். இதன் என்ன காரணத்தினால வந்து இவங்களுக்கு ஆட்சேபனை இருக்கு, ஏன் வந்து இவங்க மேன்முறையீடு செய்திருக்கிறாங்க, இவங்க மேன்முறையீடு செய்திருக்கிறாங்க, அவங்க அந்த குறிப்பிட்ட தொகைக்கு வந்து அந்த கொடுப்பனவை எடுத்துக்கொள்றதுக்கு தகுதியானவர்களா, எந்த கொடுப்பனவை வேணும் அப்படின்னு சொல்லி மேன்முறையீடு செய்திருக்கிறாங்களோ அந்த கொடுப்பனவை பெறுவதற்கு தகுதியானவங்களா, இல்லாட்டி அவங்க வந்து தெரிவு செய்த கொடுப்பனவையே தொடர்ந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்துட்டு பரிசீலனை செய்யப்படும். அதே போல் நீங்கள் உங்களுக்கு மேலே யாராவது ஆட்சேபனை செய்திருந்தாலும் கூட இவங்க அந்த ஆட்சேபனைக்கு வந்து உரிய ஒரு நபராக இருக்கிறாங்களா, இல்லாட்டி மிக வறுமைப்பட்ட ஒரு ஆள் தான் இருக்கிறாங்க, தவறுதலாக ஆட்சேபனை செய்யப்பட்டிருக்குதா, இப்படியான எல்லா விஷயங்களுமே வந்துட்டு பரிசீலிக்கப்பட்டு மீளாய்வு செய்யப்பட்டு உங்களுக்கு அந்த கொடுப்பனை வந்து பெற்றுக்கொள்ள முடியுமா இல்லையா என்ற விஷயத்தை வந்து அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரிவிப்பாங்க. அதாவது நீங்க அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவாகிட்டீங்களா இல்லையா என்ற விஷயத்தை வந்து அறிவிப்பாங்க.
ஒரு பேர் பட்டியலூடாக வெளிவரும். அதன் பிறகு நீங்க வந்து உங்களுடைய கொடுப்பனவை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ எங்களுக்கு காலதாமதம் ஆகினதால எங்களுக்கு கொடுப்பனவுல ஏதாவது மாற்றம் இருக்குமா, கொடுப்பனவு குறைய கிடைக்குமா அப்படின்றது தேவையில்லை. என்னன்னு சொன்னா எல்லாருக்குமே வந்துட்டு இவ்வளவு கொடுப்பனவு இவ்வளவு காலத்துக்கு இவ்வளவு கொடுப்பனவு அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்பட்டிருக்குதோ அந்த கொடுப்பனவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால அந்த விஷயங்கள்ல வந்துட்டு பயப்பட தேவையில்லை. இதை தொடர்ந்து இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த முதலாம் கட்டத்துக்கான மீளாய்வு வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப காலமா வந்து வெயிட் பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. இதற்கான வேலைப்பாடுகள் வந்து வார மாதம் 15ஆம் திகதிக்கு பின்னதாக வந்து இதற்கான வேலைகள் வந்து ஆரம்பிக்கப்பட போகுது. 15ஆம் திகதி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டதால 15ஆம் திகதியே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, ஒவ்வொரு பிரதேச செயலகங்களுக்குள்ளேயும் உட்பட்ட அந்த சனத்தொகையின் அடிப்படையில வந்து இது மாறுபடலாம். ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்துட்டு இது மாறுபடக்கூடிய மாதிரியாக தான் இருக்கு. இருந்தாலுமே வந்துட்டு உங்களுக்கு மிக விரைவில் வந்து இந்த மீளாய்வு வந்து நடக்கும், அதை வந்து எதிர்பார்க்கலாம். இந்த முதலாம் கட்டம் யாருக்கு மீளாய்வு நடக்க போகுது அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும கொடுப்பனவுக்கு தகுதி இல்லாத ஆட்கள், அதாவது அஸ்வெசும கொடுப்பனவு கிடைக்காத ஆட்கள், மேன்முறையீடு செய்திருப்பீங்க, மனக்குறை விண்ணப்பம் வந்து செய்திருப்பீங்க, இவங்களுக்கும் அதை தொடர்ந்து அஸ்வெசும கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும். ஆக மொத்தத்துல அஸ்வெசும முதலாம் கட்டத்துல வந்து கிடைக்காதவங்க, கிடைக்கிறவங்க, பணம் கிடைத்து கொண்டிருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே வந்துட்டு இந்த மீளாய்வு வந்து நடக்க போகுது. இதற்கான காலம் வந்துட்டு மாறுபடலாம், இன்னுமே கொஞ்சம் நீடிக்கலாம். அது வந்து அந்தந்த இடங்களை பொறுத்து தான் வந்து இருக்குது. அதனால சொன்ன தேதியில நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க முடியாது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்கள்லையுமே வந்துட்டு எவ்வளவு விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாலும் அந்த திகதியில நடந்திருக்கா அப்படின்னு சொன்னா சில விஷயங்கள் வந்துட்டு இல்லை, இன்னுமே வந்துட்டு கால தாமதமாக இருக்குது. அது மாதிரி தான் இதுவும். இதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் இருக்கு, என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய பேருக்கு வந்துட்டு இப்ப முதலாம் கட்டத்துல உங்களுக்கு தெரியும் நிறையவே வந்து இந்த எரர் கோட் வந்து காட்டிட்டு இருந்திருக்கு. உதாரணமா வந்து #1 அப்படின்னு சொல்லி காட்டிட்டு இருக்கும். இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலத்திலேயே வந்து நான் இது தொடர்பான வீடியோ வந்து பதிவு செய்திருந்தேன். இப்ப இரண்டாம் கட்டத்திலையுமே வந்துட்டு இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வந்து நிறைய பேருக்கு இருக்கு. நிறைய பேருக்கு வந்து இந்த எரர் கோட் வந்து காட்டிட்டு இருக்குது. #2, #6, 5 இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து காட்டிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் வந்துட்டு என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இது வந்துட்டு கொஞ்சம் காணொலி வந்து நீண்டதா போயிரும் அப்படின்றதால இந்த விஷயத்தை, அதாவது இந்த எரர் கோட் வந்து வந்தா என்ன அர்த்தம், என்ன செய்யணும், இப்படியான விஷயங்களை வந்துட்டு இன்னும் ஒரு தனியான காணொலியில வந்துட்டு நான் உங்களுக்கு விரிவாக சொல்றதுக்கு தயாராக இருக்கிறேன். விரைவில் வந்து இது தொடர்பான காணொலியுமே வந்துட்டு நீங்க சேனல்ல பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். மற்றும் ஒரு காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.